பொங்கலுக்கு சாப்பிட்ற கரும்புல இவ்வளோ ஆரோக்கியமான விஷயங்கள் இருக்கா? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to ThaenMittai YouTube channel. நாம இன்னைக்கு பொங்கலுக்கு சாப்பிட்ற கரும்பு எதனால் சாப்பிட்றோம், எப்படி சாப்பிட்றோம்லாம் தெரியாது. ஆனால் பொங்கல்னாலே கரும்பு தான் இல்லையா? கரும்பு சாப்பிடும்போது நமக்கு நிறைய நன்மைகளும் கிடைக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொங்கல் அப்படின்னு சொன்னாலே பொங்கலோடு சேர்த்து நம்மளோட ஞாபகத்துக்கு வர்றது கரும்பு தான். கரும்பை விரும்பாதவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. கரும்பில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. இந்த கரும்பானது உலகம் முழுக்க பயிரிடப்படுகிறது. மேலும் கரும்பிலிருந்து வெள்ளை சர்க்கரை, பழுப்பு சர்க்கரை, வெல்லம் போன்ற பல்வேறு பொருட்களை நம்மளால் பெற முடியும். இதில் இயற்கையான விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் இருக்கின்றன. இதனாலேயே இது பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. பொங்கல் தினத்தன்று நாம் ரசித்து சாப்பிடும் கரும்பின் மகத்தான நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். கரும்பு சாற்றில் நம் உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைய காணப்படுகிறது. இந்த ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு ஏற்படும் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. குறிப்பாக குளிர்காலங்களில் ஏற்படுகிற கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள், மஞ்சள் காமாலை, சிறுநீரக பாதை நோய் தொற்றுக்கள் போன்றவற்றை சரி செய்ய கரும்பு உதவுகிறது. கரும்பு சாறு நாம எடுக்கும் பொழுது கலோரிகள், புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட் போன்ற சத்துக்களும் நமக்கு கிடைக்குது. சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரையை விட கரும்பில் அதிக விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உள்ளன. இரும்புச்சத்து, magnesium, vitamin B one, riboflavin போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் இதில் அடங்கியுள்ளன. டயூரிட்டிக் பண்புகள். கரும்பில் டயூரிட்டிக் பண்புகள் அதிக அளவில் உள்ளன. எனவே இது உடம்பில் உள்ள அதிகப்படியான உப்பு மற்றும் தண்ணீரை நீக்கி சிறுநீரகங்களை சரியாக செயல்பட வைக்க உதவுகிறது. லெமன் மற்றும் இளநீருடன் கரும்பு சாற்றை சேர்த்து எடுத்துக்கிறதுனால பல வகையான சிறுநீர் பிரச்சனைகளை போக்க முடியும். சிறுநீர் கழிக்கும் போது ஏற்படும் எரிச்சலூட்டும் உணர்வை போக்க முடியும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நோய்களில் இருந்து பாதுகாக்கிறது. ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை உருவாக்கவும் பராமரிக்கவும் அத்தியாவசியமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அவசியம். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கரும்பில் அதிக அளவு காணப்படுகிறது. இது நீரிழிவு நோய், மலேரியா, மாரடைப்பு மற்றும் சரும புற்றுநோய் போன்ற பிரச்சனைகளை மோசமாக்கும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தில் இருந்து செல்களை காக்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய்களை எதிர்த்து போராட உதவுகிறது. வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும். சர்க்கரை பெரும்பாலும் எடை அதிகரிப்புடன் தொடர்புடையது என்றாலும் கரும்பு சாற்றை உட்கொள்வது உங்கள் எடை அதிகரிப்பை குறைக்க உதவுகிறது. மேலும் கர்ப்பிணி பெண்களின் மிதமான எடை அதிகரிப்புக்கு உதவுகிறது.
கரும்பு சாற்றை இஞ்சியுடன் சேர்த்து உட்கொள்வது காலை நோயை தடுக்க உதவி செய்யும். கர்ப்பிணி பெண்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை தடுக்கவும் உதவி செய்கிறது என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நீரிழிவு நோயாளிகள் கரும்பு சாற்றை சாப்பிடலாம். நீரிழிவு நோயாளிகள் சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை எடுப்பதை விட நேரடியாக கரும்பை எடுத்துக்கொண்டு வரலாம். கரும்பிலிருந்து எடுக்கும் வெல்லப்பாகு குளுக்கோஸை குறைக்கவும் இன்சுலின் உற்பத்தியை தடுக்கவும் உதவுகிறது. உயர் இரத்த அழுத்தத்திற்கு கரும்பை ஒரு சுத்திகரிப்பு மருந்தாக பயன்படுத்தி வரலாம். கரும்பை அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டியவர்கள் மற்றும் தவிர்க்க வேண்டியவர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்கலாம். கரும்பை அதிக அளவு உட்கொள்வது சில பக்க விளைவுகளை உண்டாக்குகிறது. இது இதய நோய் காரணமாக இறப்பை அதிகரிக்க உதவுகிறது அப்படின்னு சொல்லி ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கரும்பு சர்க்கரைகள் அதிகம் உள்ள உணவு என்பதனால் உயர் இரத்த அழுத்தம், அதிகமாக நீரிழிவு நோய், அதிக கொழுப்பு அளவுகள், எடை அதிகரிப்பு மற்றும் பல சிக்கலான பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. எனவே அளவோடு கரும்பு சாற்றை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மை பயக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.